குருதேவர் ஶ்ரீ ராமகிருஷ்ணர். நல்லது, அந்த வழிமுறையை பற்றி அறியத் தொடங்கும் முன் மேலும் ஓரிரு வினாக்களை கேட்க வேண்டியுள்ளது. பெரும்பான்மையான நாம் நம் கண்முன் காண்பதை மயக்கம் என்றும், ஏதோ ஒரு சில ரிஷிகள் இந்த உலகை எப்படி காண்கின்றனரோ அதுதான் உண்மை என்றும் எப்படி ஏற்றுக்கொள்வது? அவர்கள் காண்பது ஏன் தவறாக இருக்கக்கூடாது? நான்கு. உலகத்தை ஞானியா எவ்வாறு கண்டனரோ அதுவே உண்மை. அதற்கான காரணம்? பெரும்பான்மையினர் நம்பிவிட்டால் அது உண்மையாக இருக்க வேண்டும் என்ற கோட்பாடு எதுவும் இல்லை. உலகை பலவாக காண்பதால் நாம் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்றோமா? இல்லை. நிரந்தர அமைதிதான் கண்டோமா? இல்லையே. ஆனால் எல்லா உயிர்களிலும் எங்கும் இருப்பது பிரம்மமே என்று கண்ட ரிஷிகள் எல்லா வகையான துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெற்று எவ்வித பயமும் இன்றி நிரந்தரமான அமைதியை பெற்றிருந்தனர். மரணத்தை தவிர்க்க இயலாத மனித வாழ்வில் எல்லா ஆர்ப்பாட்டங்களும் ஆரவாரங்களும் ஒரு குறிக்கோளை நோக்கியே செல்கின்றன என்பதை அறிந்திருந்தனர். இந்த அறிவு அவர்களின் மனதில் பொறுமை, திருப்தி, கருணை, பணிவு முதலிய நற்குணங்களை மலரச் செய்து அவர்களை உதார மனப்பான்மை கொண்டவர்களாக செய்தது. இத்தகைய அசாதாரணமான பண்புகளையும் சக்தியையும் பெற்றிருந்த எத்தனையோ ரிஷிகளை பற்றி நமது சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அந்த ரிஷிகளின் அடி சுவட்டை பின்பற்றி செல்பவர்கள் இத்தகைய பண்புகளை பெறுவதும் அவர்கள் அடைந்த நிலைகளை அடைவதையும் இப்போதும் நாம் காண்கிறோம். எனவே அவர்களது காட்சியை தவறு என்று நாம் எப்படி கூற முடியும்? நல்லது, நாம் தான் அறியாமை மயக்கத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். ஆனால் எல்லோருடைய மயக்கமும் ஒரே விதமாக உள்ளதே. எனக்கு எது மிருகமாக தெரிகின்றதோ அது உங்களுக்கும் மிருகமாகத்தானே தெரிகிறது. ஐந்து. பெரும்பான்மையினர் ஒரே போல அறியாமை வசப்பட்டு இருக்கின்றனர் என்பதனால் அறியாமை உண்மையாகி விடாது. அது உங்களுக்கும் மிருகமாக தானே தெரிகிறது, மனிதனாக தெரிவதில்லையே. இவ்வாறே ஒவ்வொன்றிலும் நானும் நீங்களும் மற்ற அனைவரும் பார்ப்பதும் கேட்பதும் அறிவதும் ஒரே விதமாகத்தான். அறியாமை மயக்கம் என்றாலும் இப்படி எல்லோருக்கும் ஒரே சமயத்தில் எல்லா பொருட்களை பற்றியும் ஒரே வகையான மயக்கம் ஏற்படுகிறது.
என்று கூறுவதுதான் நம்ப முடியாத கதையாக உள்ளது. நாம் சாதாரணமாக எங்கும் காண்பது என்ன? ஒரு குறிப்பிட்ட பொருளை பற்றி ஏதோ ஒரு சிலர் தவறான அறிவை பெற்றிருந்தாலும் வேறு சிலர் அதை பற்றிய சரியான அறிவை பெற்றிருக்கின்றனர். அறியாமை மயக்கம் என்ற விஷயத்தில் இந்த நியதி முரண்படுகிறது. ஆகவே நீங்கள் கூறுவது சரி என்று தோன்றவில்லை. ஆறு. பிரபஞ்ச மனதில் உலகம் என்ற கற்பனை இருப்பதால் சாதாரண மனித மனதில் இத்தகைய மயக்கம் ஏற்பட்டது. ஆனால் பிரபஞ்ச மனம் இந்த மயக்கத்திற்கு அப்பாற்பட்டது. முந்திய கேள்வியின் பதிலேயே இதற்கு விடையும் உள்ளது. ரிஷிகள் எண்ணிக்கையில் குறைந்தவர்களானாலும் அவர்களும் மக்கள்தானே. அவர்களையும் சேர்த்து பார்க்காத காரணத்தால் தான் நியதியில் முரண்பாடு காண நேர்ந்தது. கேள்விக்கு வருவோம். எல்லோருக்கும் ஒரே விதமான மயக்கம் எப்படி ஏற்பட்டது என்பதுதான் கேள்வி. இதற்கு நமது சாஸ்திரங்கள் பதில் அளிக்கின்றன. எல்லையற்ற வரையறுக்க முடியாத பிரபஞ்ச மனதில் உலகமாகிய ஒரு தோற்றம் தோன்றியுள்ளது. உன் மனம் என் மனம் என்று அனைவரின் தனி மனங்களும் இந்த பிரபஞ்ச மனத்தின் பகுதிகளாக அதில் சேர்ந்ததாக அமைந்துள்ளன. அதனால்தான் நம் அனைவருடைய அனுபவங்களும் ஒரே விதமாக உள்ளன. ஒரு குறிப்பிட்ட விலங்கை நாம் ஒவ்வொருவரும் அந்த விலங்காக தான் காண முடியுமே தவிர வேறு ஒன்றாக நம் விருப்பம் போல காணவோ கருதவோ முடியாது. இந்த காரணத்தினால் தான் நம்மில் ஒருவர் உண்மை ஞானம் பெற்று மயக்கங்களிலிருந்து அடியோடு விடுபட்டாலும் மற்றவர்கள் முன்பு இருந்தது போல மயக்க நிலையிலேயே தொடர்ந்து இருந்து வருகின்றனர். அறியாமை நீங்க பெற்றவரின் மனம் பிரபஞ்ச மனத்தில் ஒரு பகுதியாக இருந்த போதிலும் அவர் மீண்டும் அறியாமை மயக்கத்தில் சிக்கிக் கொள்வதில்லை. ஏனெனில் அறியாமையிலிருந்து தோன்றிய உலகத்தின் உள்ளும் புறமும் இரண்டற்ற பிரம்மமே நிறைந்திருப்பதை அவர் காண்கிறார். நம்மால் அவ்வாறு காண முடியாததால் நாம் அறியாமையில் உழல்கிறோம். உண்மையை உணர்ந்தவன் அறியாமையில் உழல்வதில்லை என்பதை குருதேவர் பாம்பின் வாயில் நஞ்சு உள்ளது. அந்த வாய் வழியாகவே அது நாள்தோறும் உணவு உண்கிறது என்றாலும் அதற்கு எவ்வித தீங்கும் விளைவதில்லை. ஆனால் பாம்பினால் கடியுண்டவன் உடனே இறந்து விடுகிறான் என்று கூறுவார்.
ஏழு. அண்டம் காலமும் இடமும் கடந்தது. பிரகிருதி தொடக்கமற்றது. சாஸ்திரங்களின் கண்ணோட்டத்தில் பார்ப்பதானால் பிரபஞ்ச மனதில் கற்பனையில் தோன்றிய உலகம் நம் மனதின் கற்பனையில் தோன்றியதே என்று கூறுவது ஒரு வகையில் சரிதான். ஏனெனில் நமது தனி மனங்கள் எங்கும் பரந்த பிரபஞ்ச மனத்துடன் உடலும் அங்கங்களும் போல பிரிக்க முடியாத நிலைத்த தொடர்பு உடையதாக உள்ளது. மேலும் இந்த உலகமாகிய கற்பனை ஆரம்பத்தில் பிரபஞ்ச மனதில் இல்லாமல் பிறகு அதில் உண்டாகியது என்றும் கூற முடியாது. பிறகு தோன்றியது என்றால் எப்போது என்ற கேள்வி எழும். இந்த கேள்வி முரணானது, தவறானது. ஏனெனில் காலம், இடம், பெயர், உருவம் போன்ற இருமைகள் அனைத்தும் உலகம் என்ற எண்ணத்தினுள் அடங்கியவை அல்லது அந்த கற்பனையுடன் பிரிக்க முடியாதபடி என்றும் இருப்பவை. சற்று ஆழ்ந்து சிந்தித்தால் இதனை புரிந்து கொள்ள முடியும். இந்த இருமைகளில் மூல காரணமும் படைப்பிற்கு காரணமும் ஆகிய மாயை அல்லது பிரகிருதி காலத்தை கடந்தது, தொடக்கமற்றது என்று சாஸ்திரங்கள் ஏன் கூறுகின்றன என்பதையும் அமைதியாக சிந்தித்து பார்த்தால் தெளிவாக உணர முடியும். உலகம் மனதின் ஒரு கற்பனை. அந்த கற்பனையின் ஆரம்பம் காலத்தின் வரம்பிற்கு அடங்காதது. அதாவது காலம் என்று நினைத்த உடனே அதை சார்ந்துள்ள உலகம் என்ற எண்ணமும் பிரபஞ்ச மனதில் இருக்கவே செய்யும். சிறிய எல்லைக்குட்பட்ட நமது மனங்கள் நீண்ட காலமாக இந்த கற்பனையில் ஆழ்ந்திருப்பதால் உலகம் உண்மை என்பதில் திட நம்பிக்கை கொண்டுள்ளன. கற்பனை உலகிற்கு அப்பாற்பட்ட இரண்டற்ற பிரம்மத்தின் நேரடி அனுபவம் இன்றியே நீண்ட காலம் இருந்து விட்டதால்தான் உலகம் ஒரு கற்பனை என்பதை நாம் மறந்து அறியாமை மயக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. முன்னர் கூறியபடி உண்மையான பொருள், நிலை இவற்றுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் நம் உள்ளும் புறமும் இருக்கின்ற இந்த மயக்கத்தை புரிந்து கொள்ள இயலும். உலகத்தை பற்றிய நமது தற்போதைய கருத்துக்களும் அனுபவங்களும் நீண்ட காலமாக தொடர்ந்து நாம் கொண்டிருந்த பழக்க வழக்கங்களின் அடிப்படையில் தான் உள்ளது. எனவே உலகை பற்றிய சரியான அறிவை பெற வேண்டுமானால் நாமரூபம், தேசகாலம், மனம், புத்தி முதலிய உலக அறிவுக்கு உட்பட்ட அனைத்தையும் கடந்த ஒன்றுடன் நாம் தொடர்பு கொள்ள வேண்டும்.
எட்டு. காலமும் இடமும் கடந்த அண்டத்தின் காரணகர்த்தா உடன் தொடர்பு கொள்ள முயல்வதுதான் சாதனை. இந்த தொடர்பிற்கான முயற்சியை தான் வேதங்கள் முதலிய சாஸ்திரங்கள் சாதனை என்று கூறுகின்றன. ஆணாயினும் பெண்ணாயினும் இந்த முயற்சியில் அறிந்தோ அறியாமலோ ஈடுபடுகின்றவரே சாதகர். உலகை கடந்த பொருளை தேடுகின்ற இந்த முயற்சி காலம் காலமாக இரண்டு முக்கியமான வழிகளில் செயல்பட்டு வருவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஒன்பது. நேதி நேதி இதி இதி சாதனைகள். ஒன்று. நேதி நேதி இதுவல்ல இதுவல்ல என்று அழைக்கப்படும் அறிவு வழி அல்லது ஞான நெறி. மற்றொன்று இதி இதி இதுதான் இதுதான் எனப்படும் அன்பு வழி அல்லது பக்தி நெறி. ஞான நெறியை பின்பற்றும் சாதகன் ஆரம்பத்திலிருந்தே தனது குறிக்கோளை பற்றி சரியான அறிவு பெற்றிருக்கிறான். அதனால் அந்த குறிக்கோளை எப்போதும் மனதில் கொண்டு தொடர்ந்து முன்னேறி செல்கிறான். ஆனால் பக்தி நெறியில் செல்லும் சாதகன் பெரும்பாலும் தான் முடிவாக எங்கு செல்வது என்பதை அறியாமல் இருக்கிறான். ஒன்றன் பின் ஒன்றாக உயர்ந்த குறிக்கோள்களை மனதில் கொண்டு முன்னேறி சென்று இறுதியில் பிரபஞ்சத்திற்கு அப்பாலுள்ள இரண்டற்ற பிரம்மத்தை நேரடியாக அறிகிறான். இதுதான் பக்தி ஞான நெறிகளுக்கிடையே உள்ள உண்மையான வேறுபாடு. இரண்டு நெறிகளில் செல்கின்ற சாதகர்களும் உலகத்தை பற்றி சாதாரண மக்கள் கொண்டுள்ள எண்ணத்தை, அதாவது உலகில் ஏந்து நிற்கும் ஒருமையை காணாமல் அதனை பலவாக காண்பதை துறந்தாக வேண்டும். ஞான சாதகன் தொடக்கத்திலிருந்தே எல்லா நிலைகளிலும் அதனை துறக்க முயல்கிறான். பக்த சாதகன் சிறிது துறந்து சிறிது வைத்து கொண்டு ஆரம்பிக்கிறான். பின்னர் படிப்படியாக முன்னேறி இறுதியில் ஞான சாதகனை போன்று அந்த எண்ணத்தை முற்றிலும் விடுகிறான். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.